தங்கத்தின் விலை தொடர்ந்து இரண்டாவது நாளாக புதிய உச்சம் தொட்டு ஏழை மற்றும் நடுத்தர மக்களை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது.
சென்னையில் தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. வியாழக்கிழமை வரலாற்றிலேயே முதன்முறையாக ஒரு சவரன் தங்கத்தின் விலை 50,000 தொட்ட நிலையில் ஒரே நாளில் மேலும் 1,120 ரூபாய் விலை அதிகரித்து 51,000 தாண்டி அதிர வைத்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6,390 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 51,120 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. கொரோனா காலம் முதலே ராக்கெட் வேகத்தில் பறக்கும் விலை உயர்வு ஏழை மற்றும் நடுத்தர மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது.
எனக்கு கல்யாணம் பண்ணும்போதே 40,000 ரூபா தான் இருந்துச்சு. இந்த 2 வருடத்துக்குள்ளேயே 10,000 ரூபாய்க்கு மேலே ஜாஸ்தி ஆயிடுச்சு. தங்க நகை வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்படியே போச்சுன்னா நடுத்தர மக்கள்லாம் வந்து தங்கம் வாங்குறதுங்கிறதே வந்து மறந்துடணும். தங்கம் வாங்கணுங்கிறத பற்றியே யோசிக்க முடியாது. அந்தளவு தங்க விலை ஏறிடுச்சு.
இப்படி விலையேறிட்டே போச்சுன்னா நடுத்தர மக்கள்லாம் வந்து தங்கத்தை இனிமேல் நினச்சி கூட பார்க்க முடியாது. நாங்களாம் மாதம் சீட்டு போட்டு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் போட்டு வருஷம் ஒருக்க ஒரு பவுனு 2 பவுனு அது மாதிரி எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ ஒரு வருஷம் ஃபுல்லாகவே சீட்டு போட்டாலும் 1 கிராம் தான் எடுக்க முடியும் போல இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் பொன் பிள்ளையெல்லாம் வச்சுருக்கோம். நாங்கள் சிறு சேமிப்புங்கிறதே தங்கத்தை வச்சு தான் நடத்திட்டு இருக்கோம். இப்போ தங்கத்தை வச்சுட்டு நம்ம எதுவுமே வாங்க முடியாது போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து விலையேற்றம் பயங்கரமாக போயிட்டு இருக்கு.
இந்திய திருமணங்களில் தங்கம் முக்கிய அங்கமாக இருக்கும் நிலையில் தொடரும் விலை உயர்வு அவர்களை கவலையில் ஆழ்த்தியிருக்கிறது. உக்ரைன் போர் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் தொடரும் போர்ச்சூழல் உலக பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. இச்சூழலில் அமெரிக்க மத்திய வங்கியும் வட்டி விகிதத்தை குறைக்கும் என்றே கூறப்படுகிறது. இதனால் பெரிய முதலீட்டாளர்கள் தங்கத்தில் அதிக அளவில் முதலீடு செய்து வருகின்றனர். இதுவே விலை உயர்வுக்கு காரணம் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். மார்ச் மாதத்தில் மட்டும் 4,400 ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. இந்த உயர்வு மேலும் அதிகரித்து சவரன் 55,000 தாண்டும் என்றே சந்தை நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.